அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பத்து பொருத்தங்கள். பொதுவா ஒரு வீட்டுல திருமணம் ஆரம்பிச்சாவே முதல்ல அவங்க ஜாதகத்துல பாக்குறது பத்து பொருத்தங்கள் தான். அந்த பத்து பொருத்தங்கள் ரெண்டு பேத்துக்குமே சரியா இருக்கான்னு ஜோதிடத்துல பார்த்து கொடுப்பாங்க. அந்த பத்து பொருத்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் தின பொருத்தம். இத நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் பெண் ரெண்டு பேரோட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த முதல் பொருத்தம் பயன்படும். அடுத்தது கண பொருத்தம். இதுதான் குணத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய பொருத்தம். மனைவியா வரப்போறவங்க கணவனா வரப்போறவங்க எத்தகைய குணத்தை பெற்றிருக்காங்க என்பதை இந்த பொருத்தத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மகேந்திர பொருத்தம். திருமணம் செய்ய போகும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த பொருத்தம் இருந்தால்தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால இந்த பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அடுத்தது ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். இந்த பொருத்தம் இருந்தால்தான் திருமணம் செய்பவங்க வாழ்வுல செல்வம் கொட்டும். அதனால இதுவும் முக்கியமா இருக்கு. அடுத்தது யோனி பொருத்தம். இது மிக மிக முக்கியமான பொருத்தம். அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரோட தாம்பத்திய வாழ்க்கை எந்த அளவுக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். இதனால இந்த பொருத்தம் கண்டிப்பா இருக்கணும். அடுத்தது ராசி பொருத்தம். இந்த பொருத்தம் இருந்தால்தான் வம்சம் விருத்தியாகும். அதாவது வாழையடி வாழையாக குடும்பம் தலைக்கும். அடுத்தது ராசி அதிபதி பொருத்தம். இந்த பொருத்தம் இருந்துன்னா குடும்பம் சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கக்கூடியது இந்த பொருத்தம் தான். அடுத்தது வசிய பொருத்தம். இந்த பொருத்தம் இருந்தால்தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இல்லைன்னா அவங்க எப்பயுமே சண்டை கோழி போல எப்பயுமே சண்டை போட்டுதான் இருப்பாங்க. அடுத்தது ராஜ்ய பொருத்தம். இந்த பொருத்தம் இருந்தால்தான் கணவனுக்கு ஆயுள் பலம் கிடைக்கும், பெண்ணோட மாங்கல்ய பாக்கியம் உறுதி செய்யப்படும். அதனால இந்த பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அடுத்தது வேதை பொருத்தம். திருமணம் செய்ய போகும் தம்பதியர் வாழ்வுல சுக துக்கங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கணிக்கக்கூடியது இந்த பொருத்தம். இந்த பொருத்தம் ஓகே ஆனதா பின்னால வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் அதிகமா இருக்காது. இந்த பத்து பொருத்தங்கள் எல்லாருக்கும் வாய்க்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயம். இவற்றில நம்ம தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராஜ்ய பொருத்தம், இந்த அஞ்சு பொருத்தங்கள் சரியா இருந்துச்சுன்னா ஜோதிட வல்லர்கள் அவங்க திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. இதுல பொருத்தங்கள் அவங்களுக்கு தவறா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. மிக்க நன்றி.